வணக்கம் நண்பர்களே. என் நண்பர் திரைப்பட பாடலாசிரியர் சுரேஷ் வால்மீகியுடன் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் ஒரு கவிதையை எனக்கு என் முன் வாசித்தார். என்னை நம்பி வந்த தென்னங்குருத்த நெஞ்சாங்குழிக்கு தெரியும், காதலிச்சு கரம் பிடிச்சு ஊர் போற்ற உசந்தோம், புள்ளக்குட்டி பெத்து பேரம்பேத்தி பெருக சிலுத்தோம். ஒரு நாள் என் நெஞ்சில் சாஞ்சி ஏதோ நோயின்னு சொன்னவ மறுநாள் ஏமாற்றி போயிட்டா சாமிக்கிட்ட. உசிரே போன பின்ன சொத்தென்ன சுகம் என்ன, துடுப்பே போன பின்ன படகுக்கு வேலை என்ன, வீடு தோட்டம் காடு மனையெல்லாம் சரிசமமாக பிரித்து கொடுத்தேன், சரியாம பாசம் நிலைக்கணும்னு. வாரிசுங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. என்னை கவனிக்க எப்பவும் போல இந்த மடம், குளம், மரம், பறவை, அழகான அவளோட நினைப்பு. இதுதான் அந்த கவிதை. இறைவன் கருவியான அம்மா அப்பாவால் இந்த உலகத்துக்குள்ளே வந்தோம். அதன் பின்னர் இறைவனால் வழங்கப்பட்ட சகோதர சகோதரி உறவு, வாலிப வயதில் கணவன் அல்லது மனைவி உறவுகள் நம் வாழ்நாள் வரை உடன் பயணிக்கின்றன. அனைத்து உறவுகளும் அற்புதமானவை. காலம் செல்ல செல்ல வயதும் கூடிக்கொண்டே செல்லும் நிலையில் நம்மோடு பயணித்த உறவுகள் அவர்களுக்கான ஒரு இடம் வரும் வரை தொடர்ந்து வரும். அந்த இடத்தை அடைந்ததும் விலகி நின்று உறவாடும். ஆனால் மனைவி என்ற ஒருத்தியின் உறவு குறித்து சொல்லவே வேண்டாம். மனக்கசப்பு வந்து மனமுறிவு ஏற்பட்டால் ஒழிய மரணம் வரை அந்த உறவு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் நிலைத்த உறவு. அப்படிப்பட்ட உறவோடு வீட்டில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பேசிக்கொண்டே இருங்கள். இல்லாவிட்டால் எதையாவது சொல்லி வம்புக்கு இழுத்து சண்டையாவது போடுங்கள். பின்பு சமாதானமாகி உறவாடுங்கள். மரணமென்ற ஒன்று வரும்போது ஒருவேளை கணவன் அதை சந்திப்பான் எனில் அவனுக்கு பின் அந்த மனைவி அனைத்து உறவுகளோடும் சுகதுக்கங்களை மறந்து இசைந்து வாழ்ந்து காலத்தை கழித்து விடுவாள். கணவனை முந்தி மனைவி ஒருவேளை மரணம் அடைந்து விட்டாள் என்றால் அப்போதுதான் கணவனுக்கு தெரியும் பிரிவின் வலியையும் அந்த அதை அது எவ்வளவு கொடுமையானது என்றும் தெரியும். மனைவியை விட்டு பிரிந்து இருக்கவே வேண்டாம். கிடைக்கும் ஒவ்வொரு நொடியும் அற்புதமானவையாக இருப்பதால் அதனை வீணாக்க வேண்டாம். இது அறிவுரை அல்ல, அனுபவப்பட்டவர்களிடம் கேட்டு அறிந்து கொண்ட உண்மையான தகவல். உயிரோடு இருக்கும் போதே மனைவியோடு கணவனும் கணவனோடு மனைவியும் உறவாடி மகிழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.